ஒருவன் தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் அவன் புத்தி பேதலித்து போவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது. இமாம் திஹாக் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர் அவர் குறிப்பிட்டு காமிக்கிறார். ஒருவற்றை போய் அவர் கேட்கிறார், ஏன்பா இந்த மதுவை நீ குடிக்கிற? அவர் சொன்னார், இது சாப்பிட்டா தான் நான் சாப்பிட்ட சாப்பாடுலாம் ஜீரணமாகுது, நான் சாப்பிட்ட சாப்பாடுலாம் எனக்கு செரிக்குது, உடல் புத்துணர்ச்சி கிடைக்குது. அப்போ அவர் சொன்னார், இது முற்றிலும் தவறானது, யாரோ ஒன்று தப்பாக சொல்லி கெடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் இன்னைக்குள்ள மருத்துவர் ரொம்ப டெக்னிக்காக, நீ வருஷத்துக்கு ஒரு தடவை குடிச்சா போதும், அது மருந்து தான், ஏன்னா உன் உடல் ஹெல்த்தை பொறுத்து நான் சொல்கிறேன். இப்போ மருத்துவர்கள் சொன்னால் வேத வாக்கு இல்லை. மருத்துவர்கள் இதில் என்ன செய்கிற சமயங்களில் பாமர மக்கள் குடிப்பதற்கு துணையாகவும் இருக்கிறார்கள். ஒரு தவறு என்பதை அதை தவறு என்று ஒரு பொது வெளியில் ஒரு மருத்துவர்களாலோ அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்களாலோ சொல்ல முடியாவிட்டால் உங்கள் நோக்கம் என்ன? மக்களை நசுக்குவது தானே. எவன் குடிச்சிட்டு செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன, நாம நல்லா இருக்கிறோமா? இந்த உலகத்தில் மனித நேயத்தோடு வாழ்பவன் தான் உண்மையான மனிதன். வெறுமனே நாலு வார்த்தையை அப்படி மேடைக்கு பேசிட்டு போறவர் கிடையாது. மனிதன் மனிதனை மதிக்க வேண்டும், மனித நேயத்தோடு வாழ வேண்டும். என் மனைவி மக்களோடு நான் சந்தோஷமாக இரவில் தூங்குகிறேன், நிம்மதியாக இருக்கிறேன்னா ஒரு சாதாரண பாமர மனிதன் அப்படி இருக்க வேண்டும் என்று மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் நினைத்தால்தான் அது நாடு, அது மக்கள், இல்லைன்னா அது அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய இடம். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள். அடுத்து ஒரு இமாம் சொல்லி காமிக்கிறார், இமாம் ஹசன் பஸ்ரி அவர்கள், மக்களுடைய மத்தியிலே அறிவுக்கு தான் என்றைக்கும் பவர். இந்த அறிவுக்கு தான் காசு கொடுக்கிறோம். அவர் இன்ஜினியர், அவர் டாக்டர், அவர் வக்கீல், அவர் ஃபீஸ் அவ்வளோ. அப்ப அறிவுக்கு காசு தருகிறோம். ஆனா இங்க என்ன செய்யப்படுகிறது? அந்த அறிவை மங்கடிக்க செய்யக்கூடிய மதுவை.